அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். வக்போர்டு சட்டமானது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. வக்போர்டு சட்டமானது இஸ்லாமியர்களின் சொத்துக்களையும் உரிமைகளையும் பிடுங்குகிறது. வக்போர்டு சட்டமானது பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வக்போர்டு சட்டம், அதாவது எதை செய்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே செய்கிறது. அதுவும் இந்த வக்போர்டு திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று தினமும் தொலைக்காட்சிகளில் கூறிக்கொண்டிருக்கும் திமுக, அதன் கூட்டணி கட்சிகள், பிறகு தேவாக்கன் இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு அந்த கட்சி, இவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் எதற்காக இந்த வக்போர்டு சட்டத்தை எதிர்க்கீங்கிறதுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரர் எல்லா உண்மையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்காரு உங்களுடைய லட்சணத்தை. இந்த கையாலாகாத அரசு சிறுபான்மை மக்களுக்குன்னு இல்லை, பெரும்பான்மை மக்களான இந்துக்களுக்கும் ஒன்றும் செய்யலை, சிறுபான்மை மக்களான கிறிஸ்தவருக்கும் ஒன்றும் செய்யலை, நம்ம இவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒன்றும் செய்யலை. நான் கேட்குறேன், நீங்கள் வக்போர்டு சட்டத்தில், அதாவது வக்போர்டு சட்டத்தை எதுக்குறீங்க, ஆனால் பெரும்பாலான செல்வ சீமான்கள் தான் அந்த வக்போர்டு இடத்த கையகப்படுத்தி வச்சுருக்காங்க. எந்த ஏழைகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருப்பீங்களா ஒரு ஏழை குமருக்கு? இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி பணம் கொடுத்து வேலை வாய்ப்புக்கு அமைச்சு கொடுத்துருப்பீங்களா? இல்லைன்னா அந்த வக்போர்டில் உள்ள பணத்தை வச்சு ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருப்பீங்களா? இல்லைன்னா மொத்தம் சொல்லப்போனால் ஏழை எளியோருக்கு ஒரு அன்னதானமாச்சு பண்ணியிருப்பீங்களா? இந்த வக்போர்டில் ஒரு வருமானத்தை வச்சு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுக்குறீங்க. அந்த வாடகைக்கு கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி கல்யாண மண்டபத்துக்கு வாடகை கொடுக்குறாங்க. இப்படி அடுத்த, அதாவது அரசியல் செல்வாக்கை வைத்து பிறருக்கு தான் நீங்கள் உபகரணமாக இருக்கிறீர்கள் தவிர இஸ்லாமியர்களுக்கு இந்த வக்போர்டு சொத்தை வச்சு, அதுவும் ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. செல்வ சீமானான இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இது பிரயோஜனப்படுதுன்னு தெளிவாகவே ஒரு இஸ்லாமிய சகோதரர் க்ளீனாக சொல்லியிருக்காரு. அதுவும் இந்த வீடியோவை நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் இதோட இணைச்சிருக்கேன், மக்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உண்மை. இந்த திராவிட மாடல் அரசு அதோட கூட்டணி கட்சிகள் அனைத்தும் சிறுபான்மைகளை வாக்குக்காக பேசி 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 ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஏமாற்றினாங்க, இந்த இப்போ ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கும் இவர்கள் ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் சுதாரிப்பாக இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.
பாஜகவை நான் குற்றம் சொல்லும் போது திமுகவினுடைய துரோகத்தை நம்ம எடுத்து சொல்லணுன்ற. இப்போ திருச்சியில கலைஞர் அறிவகம் இருக்கு இல்லையா? இங்க எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி அங்க கலைஞர் அறிவாலயம் இருக்கா இல்லையா?
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு ஒண்ணு.
எவ்வளோ பெருசு இருக்கு. அது முழுக்க முழுக்க வக்போர்டு இடம்.
அதுக்கு என்ன ஆதாரம்?
மாசம் மாசம் சம்பளம் வாடகை கொடுக்குறாங்கல்ல, அதுவே ஆதாரம். நான் பெரிய ஆதாரம்லாம் காட்ட முடியாது. வாடகை கொடுக்குறாங்க வக்போர்டுக்கு
ஓ.
ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க நம்ம மாதம். ஆனால் இவங்களுக்கு ஒரு நாள் வாடகையே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபா வாங்குறாங்க. கல்யாண மண்டபம் அதெல்லாம் கல்யாணம் எல்லாமே இப்போ அது வந்து பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கட்டியிருக்காங்க. அவ்வளோ பெரிய இடத்த விட்டு போக சொல்லுங்கள், வக்போர்டு இடம் தானே. இவ்வளோ நியாயம் பேசுகிறீங்களே, பாராளுமன்றத்திலும் தொண்டை கிழிய பேசுகிறீங்கள, வக்போர்டு இடம் நமக்கு எதுக்குடா, உங்களுக்கு இல்லாத சொத்தா? நான் என்ன கேட்குறேன், கே என் நேரு நினைச்சாருன்னா திருச்சியில் எங்கே வேணாலும் வந்து அறிவாலயம் கட்டலாம் இல்லையா? அவர் அவ்வளோ சொத்து அவருக்கு சொந்தம் இருக்கா இல்லைங்களா? அவ்வளோ இருந்து கூட நீங்கள் முக்கியமான ஹாட் சிட்டியில் வந்து வக்போர்டு இடத்த தானே ஆட்டையை போட்டு வச்சுருக்கீங்க நீங்கள். இது என்ன சார் நியாயம் இது?